இந்தியா வந்து ஒரு ஐம்பத்தி மூணு பில்லியன் அளவுக்கு ரஷ்யாவுக்கு ரெவன்யூ ஜென்ரேட் பண்றாங்க. இப்படி இவங்க ரெவன்யூ ஜென்ரேட் பண்றது ரஷ்யாவோட வார் மிஷின் ரன் ஆகுறதுக்கு ஃபியூவலா ஆக்ட் ஆகுது. ஐம்பத்தி மூணு பில்லியன்ன்றது ரொம்ப பெரிய அமௌண்ட். ஸோ இந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு இந்தியா உதவிகள் பண்றாங்க, பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸை வாங்குறது, க்ரூட் ஆயில இம்போர்ட் பண்றதுன்னு சொல்லிட்டு சில நாட்களுக்கு முன்னாடி ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனால நம்ம மேல சாக்குக்காக ஒரு காரணம் காட்டப்பட்டு இந்த டாரிஃப்ன்றது இன்க்ரீஸ் பண்ணப்பட்டுச்சு. ஆனா இதுல கவனிக்க தவறிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? யூரோப்பியன் யூனியன், ஐரோப்பிய ஒன்றியத்தை சார்ந்த நாடுகள் ரஷ்யா கிட்ட இருந்து இதே க்ரூட் ஆயில இம்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய வேல்யூ, ஆல்மோஸ்ட் இந்தியா வாங்குறதுக்கு நிகரான வேல்யூ உடைய க்ரூட் ஆயில ரஷ்யா கிட்ட இருந்தும் ரஷ்யாவோட பிளாக் மார்க்கெட்டை ஆக்சஸ் பண்ணியும் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுல பலர் பேசாம விடுற ஒரு விஷயம் என்னன்னா, லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸும் கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸும் இன்னமும் ரஷ்யா கிட்ட இருந்து இந்த யூரோப்பியன் யூனியனுக்கு வந்துட்டு தான் இருக்கு. அது எந்த அளவுக்கு ஒரு பெரிய கவுண்டா இந்த இடத்துல ஆட் ஆயிருக்குன்னா, ஒரு பத்தொன்பது சதவீதம் நேரடியாகவே, நான் சொல்றது மறைமுகமாகவோ இல்லை இந்த இடத்துல ஷேடோ ஃபிளீட்னு சொல்லுவாங்க, ஆஹ் அங்கிருந்து எல்என்ஜி கேஸை இந்த இடத்துல ஸ்மகிள் பண்ணி கொண்டு வருது. அந்த ஒரு டாபிக் இல்லாம நேரடியாகவே ரஷ்யா யூரோப்பியன் யூனியனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதை பத்தின சில தகவல்கள் தான் இந்த ஒரு வீடியோல பிரேக் டவுன் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்களுக்கு இது Tamil Pokkisham T P Trendings. Russia and European Union, இந்த ரஷ்யாவுக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் நடுவில் நடக்கக்கூடிய அந்த ட்ரேட் முழுக்க முழுக்க இல்லைன்னா ஒரு எண்பது சதவீதத்துக்கும் அதிகமா இந்த எனர்ஜி ரிசோர்ஸை மட்டுமே மையப்படுத்தி நடக்கக்கூடியது. ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு லீடிங் இந்த நேச்சுரல் கேஸோட சப்ளையர் யாருன்னு பார்த்தோன்னா நோவாடாக், கேஸ்ப்ரோம். இதுல கேஸ்ப்ரோம்னு சொல்லக்கூடியது டைரக்டா இந்த கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸ்னு சொல்லுவாங்கல்ல, பைப்லைன் கேஸ். ஒரு இடத்துல வந்து ஒரு கேஸ் ஃபீல்டுல இருந்து நேரடியா பைப்லைன் மூலியமா நார்ட் ஸ்ட்ரீம் மாதிரியான பைப்லைன்ஸ் கொண்டு வந்து அந்த நாடுகளுக்கே டைரக்டா கொண்டு போயிட்டு சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த நோவாடெக்னு சொல்லக்கூடியது லிக்விஃபைடு நேச்சுரல் கேஸ். இந்த கப்பல்கள்லாம் இயற்கை எரிவாயுவை கொண்டு போற மாதிரி சில செய்திகளை பார்த்திருப்போம். இதை டேங்கர் ஷிப்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கப்பல்களை டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்காகவே இது அடுத்த ஃபார்மா அதை வந்து லிக்விடா மாத்தி அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் பண்ண வேலையை இந்த நோவாடெக்ன்றது பண்ணும். இவங்க மட்டுமே ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கு தேவையான அந்த கேஸ் இம்போர்ட்டை எல்என்ஜி அண்ட் சிஎன்ஜி ஃபார்ம்ல பத்தொன்பது சதவீதம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட முதல் ஆறு மாதங்கள்ல ஜனவரி பிப்ரவரியில இருந்து ஜூன் மாசம் வரைக்கும் இவங்க பண்ணி முடிச்சிருக்காங்க. சரி, ஓகேப்பா, இதுல வந்து கம்பேரிசன் ஒண்ணு பார்க்கணும். அப்பதான் இந்த பத்தொன்பது பர்சன்டேஜ்ன்றது அதிகமா இல்ல முந்தைய காலத்தை விட குறைஞ்சிருக்கான்றது நமக்கு தெரியும். இப்ப இருக்கக்கூடிய டேட்டா, இன்னைக்கு இருக்கக்கூடிய டேட்டாவை எடுத்து பார்த்தோம்னா யூரோப்பியன் யூனியனுக்கு சப்ளை ஆகுற கேஸ்ல நார்வே தொண்ணூத்தி ஓரு பில்லியன் கியூபிக் மீட்டர், இது ஒட்டுமொத்த அளவுல முப்பத்தி மூணு புள்ளி நாலு பர்சன்டேஜ். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி அஞ்சு பில்லியன் கியூபிக் மீட்டர், இது யூரோப்பியன் யூனியனுக்கு தேவைப்படக்கூடியதுல பதினாறு புள்ளி அஞ்சு சதவீதம். அல்ஜீரியா முப்பத்தி ஒன்பது பில்லியன் கியூபிக் மீட்டர், இது ஒட்டுமொத்த தேவையில பதினாலு புள்ளி நாலு சதவீதம். ரஷ்யாவோட பைப்லைன் கேஸ்ன்றது முப்பத்தி ஒன்னு புள்ளி ஆறு பில்லியன் கியூபிக் மீட்டர், இது பதினொன்னு புள்ளி எட்டு சதவீதம் ஒட்டுமொத்த தேவையில. ரஷ்யாவோட எல்என்ஜி லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸ்ன்றது இருபது பில்லியன் கியூபிக் மீட்டர். இது ஒட்டுமொத்த தேவையில ஏழு புள்ளி மூணு சதவீதம். ஸோ ரஷ்யாவை நீங்க இந்த இடத்துல சோல் சப்ளையரா பார்த்தீங்கன்னா மற்ற நாடுகள் கூட கம்பேர் பண்றப்போ, இது ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு பண்றப்போ இரண்டாவது மிகப்பெரிய சப்ளையரா இருந்துட்டு இருக்காங்க. நீங்க மற்ற நாடுகளோட லிஸ்ட்லாம் எடுத்து பார்த்தோன்னா இதுல பைப் லைன் மூலியமா டிரான்ஸ்போர்ட் பண்றவங்க, ஷிப் மூலியமா டிரான்ஸ்போர்ட் பண்றவங்கன்னு சொல்லிட்டு இண்டிவிஜுவல் கேட்டகரியில டாப்ல இருக்கலாம். ஆனா ஒட்டுமொத்தமா ஷேர் பண்ணக்கூடிய அந்த லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா இன்னமும் ரஷ்யா தான் இந்த இடத்துல டாப்ல இருக்காங்க. அப்ப இதுக்கு முன்னாடி ரஷ்யாவோட பர்சன்டேஜ் எவ்வளோப்பா? ரஷ்யா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் யூரோப்போட ஒரு மிகப்பெரிய சப்ளையரா இருந்தாங்க. ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு தேவைப்படக்கூடிய நாற்பத்தி ஒன்பது சதவீதம் இந்த லிக்விஃபைட் நேச்சுரல் கேஸும் கம்ப்ரஸ்டு நேச்சுரல் கேஸும் இயற்கை எரிவாயுல ரஷ்யா தான் சப்ளை பண்ணிட்டு இருந்தாங்க. இதோட அளவு பார்த்தோன்னா நூத்தி நாற்பத்தி ஒன்பது பில்லியன் கியூபிக் மீட்டருக்கும் அதிகம் ஒரு ஆண்டுக்கு சராசரியா எடுக்கிறது. அதை விட நீங்க பாக்குறப்ப இந்த கணக்குன்றது குறைஞ்சிருக்கிறதா தெரியலாம். ஆனா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னோட கணக்கு தான். இவங்களோட ஒரு மெயினான கோல் என்ன, குறிப்பா சொல்லணும்னா இந்த எனர்ஜியை கண்ட்ரோல் பண்ற மாதிரி ரஷ்யாவுல இருந்து ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு வரக்கூடிய அந்த கேஸ் இயற்கை எரிவாயு கட்டுப்படுத்துறதுக்காகவே பதினெட்டு முறை பொருளாதார தடைகள் ரஷ்யாவோட நிறுவனங்கள் மேலையும் இந்த இடத்துல ஐரோப்பிய ஒன்றியத்துல இயங்கக்கூடிய நிறுவனங்கள் மேலையும் யாரெல்லாம் உங்க கிட்ட இருந்து வாங்குறாங்களோ அவங்க மேலையும் போடப்பட்டிருக்கு. அந்த கணக்குல பார்த்தோம்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வெறும் எட்டு சதவீதம் மட்டும்தான் அந்த இரண்டாவது பாதியில ஜூலை மாசத்துல இருந்து டிசம்பர் மாசம் வரைக்கும் இருக்கக்கூடிய பாதியில வெறும் எட்டு பர்சன்டேஜா இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பதினாலு பர்சன்டேஜா இருந்துச்சு. வேற வழி இல்லை, நாங்க இந்த இடத்துல இம்போர்ட்ஸ் எல்லாம் குறைக்கணும்னு முயற்சி பண்ணாலும் இப்போதைக்கு எங்களுக்கு தேவையான இன்ஃப்ரா இல்லாததுனால ரஷ்யா கிட்ட இருந்தே வாங்க வேண்டிய அந்த தேவைக்கு தள்ளப்படுறோம்னு சொல்லிட்டு பதினாலு பர்சன்டேஜா இது அதிகமாச்சு. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அப்படியே மெயின்டைன் ஆச்சு. இந்த நேரத்தில் தான் அமெரிக்காவோட நிறுவனங்கள் உள்ள வந்தாங்க. குறிப்பா சொன்னா எக்ஸான் மொபில் போன்ற நிறுவனங்கள். இவங்க அப்போதைக்கு வெறும் ஒன்பது சதவீதம் மட்டும்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டத்துல ரஷ்யாவில இருந்து வரக்கூடிய கேஸ் கட் ஆனப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறமா, அதுக்கு முன்னாடி அமெரிக்காவோட ஷேர்ன்றது வெறும் ஒன்பது பர்சன்டேஜ் மட்டும்தான். ஆனா இந்த பக்கம் ரஷ்யாவோட கேஸ் கட்டாக கட்டாக இவங்க மற்ற நாடுகள்ல இருந்து வாங்குற விகிதம்ன்றது கொஞ்சமா தான் ஏறிச்சு. ஆனா அமெரிக்கா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய விகிதம்ன்றது ராக்கெட் வேகத்துல ஒன்பது பர்சன்டேஜ் இருந்த இடத்துல இன்னைக்கு ஆல்மோஸ்ட் நாற்பது பர்சன்டேஜ் வரைக்கும் அமெரிக்காவோட நிறுவனங்கள் வந்து நின்றுட்டு இருக்காங்க. சோ இந்த அளவுக்கு அமெரிக்காவோட இம்போர்ட்ன்றது யூரோப்பியன் யூனியன்ல அதிகமாகுது. ஆனா ரஷ்யாவோட கேஸை விட அமெரிக்காவில இருந்து இவங்க வாங்கக்கூடிய கேஸோட விலைன்றது மூணு மடங்கு அதிகம். ஏன்னா இவங்களுக்கான இன்ஃப்ரா ஆல்ரெடி ரஷ்யா ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. பைப் லைன் மூலியமா வரதுனால அதோட எக்ஸ்போர்ட் காஸ்ட், அது மட்டும் இல்லாம அதை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய காஸ்ட்ன்றது அதிகம் அங்கிருந்து ரஷ்யாவுல இருந்து இங்க வரப்போ. ஆனா அமெரிக்கா இந்த இடத்துல மாத்தக்கூடியது எல்லாமே கப்பல்கள் மூலியமா எல்என்ஜி ஃபார்ம்ல வரதுனால அதோட காஸ்ட்ன்றது அதிகம், அதுக்கான டிரான்ஸ்போர்ட் காஸ்ட்ன்றது அதிகம். சரியா இருக்கே, இப்ப அமெரிக்கா உள்ள வந்திருக்காங்க சரி. ஆனா இந்த பொருளாதார தடைகளை போட்டாங்கல்ல, இந்த பொருளாதார தடைகளை போடுறப்போ இதுல சில நிறுவனங்கள் இருப்பாங்க. அந்த நிறுவனங்களோட உதவி இல்லாம ரஷ்யாவும் சரி ஐரோப்பிய ஒன்றியத்துல இருக்கக்கூடிய நாடுகளும் சரி அவங்களால அந்த கேஸை இங்க வாங்க முடியாது. அப்படி பாக்குறப்போ இந்த பதினெட்டு ரவுண்ட்ஸ் ஆஃப் எக்கனாமிக் சாங்ஷன்ஸ் பொருளாதார தடைகள்ன்றது போடப்பட்டிருந்தாலும் சில நிறுவனங்கள் நேரடியாவே கவர்மெண்டோட அப்ரூவலோட இந்த இடத்துல ரஷ்யா கிட்ட இருந்து கேஸை வாங்கிட்டு இருக்காங்க. இதுல முதன்மையான சில நிறுவனங்கள் யாருன்னு பார்த்தோம்னா கோரல் எனர்ஜி இல்ல டூ ரிவர்ஸ்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான நிறுவனம். இவங்க சுவிஸ் பேஸ்டு ஒரு கம்பெனி தான். மெயினா சொல்லணும்னா ஜெர்மனி, இந்த யூரோப்பியன் யூனியன் சார்ந்த சில இடங்கள்ல ஐரோப்பிய நாடுகள்ல முக்கியமான எனர்ஜி செக்டார்ல இருக்கக்கூடிய நிறுவனங்கள். ஆரம்பத்துல இவங்க வந்து ரஷ்யாவுக்கு எதிரான அந்த மிகப்பெரிய ஒரு பொருளாதார தடையை சந்திச்சாங்க, நீங்க வந்து அவங்க கிட்ட இருந்து கேஸ் வாங்கக்கூடாதுன்னு. ஆனா இதுக்கப்புறம் ஒரு முக்கியமான மீட்டிங் ஆனது நடத்தப்படுது. அந்த மீட்டிங்கை பத்தி நான் அப்புறம் சொல்றேன். இந்த மீட்டிங் நடத்தப்படுறதுக்கு முன்னாடி சில இந்த கண்டும் காணாத மாதிரின்னு சொல்லுவாங்கல்ல, சரி ஓகேப்பா நீ வாங்கிக்கோ எனக்கு பிரச்சனை இல்லை, வெளியில தெரியாம இதை பாத்துக்கோ, அதாவது நீ தப்பு பண்ற அந்த தப்புனால எனக்கு ஒரு நல்லது நடக்குதுன்றப்போ நான் அதை கண்டும் காணாத மாதிரி விடுறேன்னு சொல்லிட்டு இவங்க ரஷ்யா கிட்ட இம்போர்ட் பண்றாங்கன்னு தெரிஞ்சும் இவங்களை பெருசா யாரும் கண்டுக்கல. இதுக்கு அடுத்தபடியா இருக்கக்கூடியது கிளென்கோர்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம். இதுவுமே ஒரு எம்என்சி நிறுவனம் தான். ஐரோப்பிய ஒன்றியத்தோட எனர்ஜி ரிசோர்ஸ் ஷேர்ல இம்போர்ட் பண்ணி அங்க விநியோகிக்கக்கூடிய அந்த ஒரு ஷேர்ல முப்பத்தி ஆறு சதவீதத்துக்கும் அதிகமான ஷேரை கொண்டுள்ள ஒரு நிறுவனம். இவங்களும் இதே மாதிரி ஒரு கேட்டகரியில் இந்த இடத்துல வச்சிருக்காங்க. சரிப்பா, ட்ரெஃபிகுரா, இத்தாலியன் கம்பெனிஸ், இந்த மாதிரி எல்லாமே ஓவரால் பார்த்தோம்னா ஒரு பத்தொன்பது கம்பெனிகள் நேரடியா இந்த ஒரு பிரச்சனையில மாட்டியிருக்காங்க. இது அரசாங்கத்துக்கும் நல்லா தெரியும். ஆனா அப்படி இருக்கப்போ இது கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல தான் நடக்குது, கவர்மெண்ட்டுக்கு தெரிஞ்சுதான் இது நடக்குதுன்னா அதுக்கு ஏதாச்சும் நிகழ்வுகள் நடந்திருக்கா, இல்ல அதுக்கு ஏத்த மாதிரி இவங்களுக்கு சாதகமா நடக்கிற மாதிரி கவர்மெண்ட் ஏதாச்சும் சில விஷயங்களை பண்ணிருக்காங்களா பார்த்தோன்னா ஒண்ணு ரெண்டு கிடையாது, ஏகப்பட்டதை இந்த இடத்துல பண்ணி வச்சிருக்காங்க. இது என்ன இப்போ பிரச்சனைனா, இப்போ நீங்க அந்த இடத்துல இருந்து எனர்ஜியை இம்போர்ட் பண்றீங்க, ஆனா அப்படி பண்றப்போ அது கவர்மெண்டோட அப்ரூவல் இல்லாம நடக்கும்னா அதோட சக்சஸ் ப்ராபபிலிட்டின்றது ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் தான். இந்த ஒரு சூழல், இக்கட்டான சூழல்ல ரஷ்யாவோட நோவாடெக் இருக்குல்ல, கேஸ்ப்ரோம் மாதிரியே ஒரு எனர்ஜி ஜியன்ட், ரஷ்யாவோட ஒரு கம்பெனி. அது இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் எல்லா நாடுகளையும், ஐரோப்பிய ஒன்றியம் சார்ந்த அனைத்து நாடுகளையும் தடை பண்ணி வச்சிருந்தாங்க, ஹங்கேரியை தவிர்த்து. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜெர்மனில ஒரு முக்கியமான கூட்டமைப்பு நடக்குது. இந்த கூட்டமைப்பு எதுக்காக நடத்தப்படுதுன்னா, டிசம்பர் மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குளோபல் எல்என்ஜி சமிட் ஜெர்மனியோட அரசாங்கத்தினால ஜெர்மனில வச்சு நடக்குது. அதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷமா நடந்த இந்த ஒரு மாநாட்டுல, அது சம்பந்தப்பட்ட மீட்டிங்ல ரஷ்யாவோட நோவாடெக்கு அனுமதின்றது மறுக்கப்படுது. ஏன்னா பிளாக் லிஸ்ட்ல அவங்க வச்சிருந்தாங்க. அதாவது இந்த ஒரு அப்ரூவல் கிடைக்கிறதுக்கு முன்னாடி ஃபார்மலா இதை பத்தின பேச்சுவார்த்தைகள்ன்றத ரஷ்யாவோட நோவாடெக்கோட ஜெர்மனிலே வச்சு ஜெர்மனி இந்த இடத்துல பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவங்க ஒரு பெரிய சப்ளையர், நோவாடெக்ன்றது இந்த பைப் லைன் சம்பந்தப்பட்ட பெரிய சப்ளையர். கேஸ்ப்ரோமோட பைப் லைனுக்கும் நிறைய இடங்கள்ல இவங்களோட அந்த ரிசோர்ஸ் ஹப் ஆனது இருக்கு. ஆர்டிக் எல்என்ஜி டூ ப்ராஜெக்ட்ல இருந்து ஏகப்பட்ட இடங்கள்ல இவங்களோட ரிசோர்சஸ் இவங்க மற்ற நாடுகளுக்கு இந்த இடத்துல ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒன்னாச்சா. இரண்டாவதா இருக்கக்கூடியது F T commodities global summit March மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல சுவிட்சர்லாந்துல வச்சு நடந்தது. இந்த சுவிட்சர்லாந்துல வச்சு நடந்த மாநாட்டுல கேஸ்ப்ரோம் நிறுவனத்துக்கு அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி நோவாடெக்குக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ரஷ்யாவோட ஏகப்பட்ட எனர்ஜி ரிசோர்ஸ் கம்பெனிங்க இரண்டு வருஷ தடைக்கு அப்புறமா முதல் முறையா பங்கேற்ற ஒரு முக்கியமான சம்மிட்டாவும் இது மாறி இருக்கு. சோ கவர்மெண்ட்டுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியுது, இவங்களோட உதவி இல்லாம நம்மளால இந்த இடத்துல எதையும் பண்ண முடியாது. அப்படி இருக்கப்போ முடிஞ்ச அளவுக்கு அவங்கள ஷேடோ ஃபிளீட்டை ஆப்ரேட் பண்ண வைக்கிறாங்க. ஷேடோ ஃபிளீட்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் இவங்க எடுக்கிறாங்க, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம பண்றது இல்லீகல் ஷிப்பிங், இல்லீகல் ரூட்டிங், அது வந்து கவர்மெண்டோட கண்ணுல இருந்து ரொம்ப மறைஞ்சு மறைஞ்சு பண்ணணும். இதை வந்து ஏகப்பட்ட நாடுகள் கையாண்டிருக்காங்க. ஏன் இந்தியாவை சேர்ந்த கட்டிக்னு சொல்லக்கூடிய நிறுவனம் கூட ரஷ்யா கிட்ட இருந்து ஆயிலை எடுத்துட்டு வந்து மற்ற நாடுகளை துருக்கியை ஒரு ஹப்பா மாத்தி துருக்கியில இருந்து ரிஃபைன் பண்ணி, இப்ப இந்தியா என்ன வேலையை பண்ணிட்டு இருக்காங்களோ அதே வேலையை துருக்கியில வச்சு அந்த இடத்துல இருந்து மாத்தி ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அனுப்பிச்சாங்க. இது இல்லீகலா நடந்தது. ஆனா இந்த ஷேடோ ஷிப்பிங் மூலியமா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, சரி ஓகே நீ எடுத்துட்டு வர, அதாவது இப்படி ஒண்ணு நடக்குதுன்றது எனக்கு தெரியும், இது நமக்குள்ளேயே இருக்கட்டும், மற்ற நாடுகளுக்கு யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காக இந்த அண்டர் the table ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க. அதாவது க்ளோஸ் பண்ணப்பட்ட ஃபைல்ஸ் இல்ல டார்க் ஃபைல்ஸ்னு சொல்லுவாங்க, வெளியில தெரியக்கூடாது, ஆனா இது கவர்மெண்ட்டுக்காக நடக்குது. அந்த மாதிரி இந்த ஷிப்பிங் கம்பெனிஸை ஆக்ட் பண்ண வச்சு அவங்களால இந்த டீல்ஸை பண்ணி முடிச்சிருக்காங்க. இது ரெண்டுமே ஒரு நல்ல எக்ஸாம்பிள். நடந்த இந்த ரெண்டு சமிட்டும், சுவிட்சர்லாந்தில் நடந்ததும் சரி, ஜெர்மனியில் நடந்ததும் சரி, இந்த ரஷ்யாவோட கேஸ் இவங்க எப்படியெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்க, அதுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள்லாம் காமிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. இதுவாவது பரவாயில்லைங்க, லாட்வியன் பிளெண்டுன்னு ஒரு கான்செப்ட் இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ், எல்என்ஜியா இருந்தாலும் சரி, சிஎன்ஜியா இருந்தாலும் சரி, அந்த லேபிளை மட்டும் இந்த நம்பர்ல வந்து அந்த ஸ்டிக்கரை பிரிச்சுட்டு ஓட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி அங்கிருந்து ரஷ்யாவில இருந்து வர வரைக்கும் அது ரஷ்யாவோட ப்ராடக்ட். இந்த இடத்துல யூரோப்பியன் யூனியன் நாடுகளுக்குள்ள நுழைஞ்சிருச்சு, இல்ல மற்ற நாடுகளுக்கு துருக்கி போன்ற நாடுகளுக்கு போயிட்டு அந்த இடத்துல ஹப்ல இருந்து ப்ராசஸ் பண்ணி வரப்போ அது ரஷ்யாவோட ஆயிலோ இல்ல ரஷ்யாவோட எல்என்ஜியோ அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு கேட்டகரிக்கு கீழே இவங்க இந்த இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது இப்போ இவங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு அட்வான்டேஜா மாறி இருக்குன்னா, ரஷ்யாவோட ஆயில எடுக்கிறோன்றதான் இந்த இடத்துல பிரச்சனையே. அப்படி வரக்கூடிய அந்த சிஎன்ஜி எல்லாத்தையும் இவங்களோட லேபிள்ல மாத்திட்டு, அதாவது பேரை மட்டும் அடிச்சுட்டு இது ரஷ்யாவோடது கிடையாது, இந்த இந்த நாடுகள்ல இருந்து வரதுனால இல்ல மற்ற நாடுகள்ல இருந்து வரதுனால இது அவங்களோட ஆயில் அவங்களோட ப்ராடக்ட்னு சொல்லிட்டு அந்த பேரை மொத்தமா மாத்திட்டாங்க. ஸோ அங்கிருந்து வர ப்ராடக்டை பேரை அழிச்சிட்டு இது புது ப்ராடக்ட், இதே தான் இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதன் மூலியமா இவங்களுக்கு ஏற்படக்கூடிய ரெவன்யூ மட்டும் எவ்வளவு தெரியுமா? ஒவ்வொரு நாடுகள் ரீதியா சொல்லணும்னா ஹங்கேரி எழுபத்தி அஞ்சு சதவீதம் இன்னமும் ரஷ்யாவோட சிஎன்ஜி அண்ட் எல்என்ஜியை தான் இந்த இடத்துல நம்பி இருந்துட்டு இருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய மொத்த நாடுகள்ல இருபது நாடுகள் இன்னமும் நாற்பது சதவீதத்துக்கும் அதிகமா ரஷ்யாவோட எல்என்ஜி அண்ட் சிஎன்ஜி மட்டுமே நம்பியிருக்காங்க. இவ்வளோ பெரிய ஒரு ட்ரேட், இவ்வளோ பெரிய ஒரு டீல் அமெரிக்காவுக்கு தெரிஞ்சதுதான் இந்த இடத்துல நடக்குது. ஆனா அமெரிக்கா இது எதுவும் பெருசா கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களால அதை கேட்க முடியாது. அவங்களுக்கு தேவையான எனர்ஜி ரிசோர்ஸ்ன்றது ரஷ்யா மூலியமா தான் கிடைச்சாகணும், வேற வழி கிடையாது. அப்படி இருக்குன்றப்போ வேற வழி கிடையாதுப்பா, இதெல்லாம் தெரிஞ்சு தெரியாம விட்டுறேன், அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஆனா இதே விஷயத்த இந்தியா பண்றப்போ அது எப்படி நீ பண்ணலாம், இதெல்லாம் பண்ணக்கூடாது, என்னங்க சார் உங்க சட்டம், இந்த அளவுக்கு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆக்சுவலா நம்ம ஒரு விஷயத்தை தேடுறோம்னா நமக்கே இவ்வளவு தெரியுதுன்றப்போ ஷேடோ ஃபிளீட்டை பத்திலாம் கவர்மெண்ட்டோட ஒட்டுமொத்த கண்காணிப்புக்கு கீழே தான் இது நடக்கும். ஆனா வெளியில என்ன காமிச்சிருவாங்கன்னா, சரி எனக்கு இதை பத்தி எதுவும் தெரியாது, ஓ அப்படியா. இப்போ சமீபத்துல இந்தியா பாகிஸ்தான் கிளாஷ்ல கூட கிரானா ஹில்ஸ்ல ஒரு அட்டாக் நடந்தப்போ அங்க பாகிஸ்தானோட நியூக்ளியர் வெப்பன்ஸ் இருக்கான்ற மாதிரி ஒரு கேள்வியை நம்மளோட ஏர்ஃபோர்ஸ் சீஃப் அவர்கள் நக்கலா பேசியிருப்பாரு. அதே மாதிரி தான் நான் ஏதாச்சும் ஒரு கொஸ்டின்ஸ் வெளியில வரப்போ ஓ அப்படி விஷயங்கள் எல்லாம் நடக்குதான்றது கவர்மெண்டோட ரியாக்ஷனா இருக்கும். ஆனா இவ்வளோ பெரிய சம்பவம் இது எல்லாமே நடந்துட்டு தான் இருக்கு. இந்தியா ஜென்ரேட் பண்ணக்கூடிய ரெவன்யூவோட பத்து மடங்குக்கும் அதிகமான ரெவன்யூ ஷேடோ ஃபிளீட் மூலியமாகவும் சரி, government to government G to G டீல்னு சொல்லுவாங்க, அதன் மூலியமாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இன்னமும் ஜென்ரேட் ஆகிட்டு தான் இருக்கு. ஆனால் இதை பற்றி அமெரிக்காவுக்கு கவலை கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஐரோப்பிய ஒன்றியத்து மேலே அக்கறையோ ரஷ்யா உக்ரைன் போரில் அக்கறையோ கிடையாது. இந்தியா மேலே அவங்களுக்கு காண்டு, அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது எல்லாருக்கும்.